Hi viewers, வணக்கம் and welcome to Jas-Kitchenette. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வாழைக்காய் சுக்கா. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்றது நம்ம பார்த்துடலாம். வாழைக்காய் ஒன்று, வெங்காயம் ஒன்று, பச்சை மிளகாய் ஒன்று, தக்காளி ஒன்று, தேங்காய் துண்டு நாலு, பட்டை ரெண்டு, கிராம்பு ரெண்டு, கொத்தமல்லி இலை போதுமான அளவு, கருவேப்பிலை போதுமான அளவு, இஞ்சி பூண்டு பே விழுது ஒரு டீஸ்பூன், எண்ணெய் மூணு டேபிள் ஸ்பூன், உப்பு ஆஃப் டீஸ்பூன், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன், தனியாத்தூள் ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன், தண்ணி நூறு மில்லி. இப்போ நம்ம செய்முறை பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வாழைக்காவை அதில் ஆட் பண்ணலாம். வாழைக்காய் வந்து ஒரு ஹாஃப் குக் ஆகிற வரைக்கும் நல்லா வேக வச்சு நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா ஹீட்டானதும் ஜீரகம், கருவேப்பிலை, பட்டை, கிராம்பு சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது பச்சை மிளகாய், தேங்காய் துண்டு ரெண்டையும் சேர்த்துட்டு இன்னும் ஒரு டைம் நல்லா கலந்து விட்டதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணலாம். வெங்காயம் வந்து ஒரு பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வதங்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணலாம். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க வாழைக்காயை ஆட் பண்ணலாம். வாழைக்காய் ஆட் பண்ணிவிட்டு வாழைக்காய் வந்து ஒரு ஒரு நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும். கூடவே இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு மூடி நல்லா வேகட்டும். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயாச்சு. இப்போது இதுக்கு தேவையான மசாலா பொருட்களை ஆட் பண்ணலாம். உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா, மிளகுத்தூள் எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு டைம் நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா கலந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நமக்கு இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து இன்றைக்கி நான் வந்து ஒரு டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன், அதாவது நூறு மில்லி தண்ணி எடுத்து தண்ணி நல்லா ஊற்றிட்டு ஒரு பத்து டு பன்னெண்டு நிமிஷம் வந்து இது வேக வைக்கணும். வந்து இப்போ மூடி போட்டு மூடிட்டு ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து நம்ம இதை கிளறி விட்டுட்டே இருக்கணும், அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி இலையை தூவி இறக்கணுன்னா சுவையான வாழைக்காய் சுக்கா ready. Okay viewers, thank you. நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.